ரெண்டு ராஜாக்கள் பதினாறாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். பின்னும் ராஜாவாகிய ஆகாஸ் ஆதாரங்களின் சவுக்குகளை அறுத்துவிட்டு அவைகளின் மேலிருந்த கொப்பரைகளை எடுத்து கடல் தொட்டியை கீழே நிற்கிற வெண்கல ரிஷப்பங்களின் மேலிருந்து இறக்கி அதை கற்களின் தளவரிசையிலே வைத்து. இதெல்லாம் கொஞ்சம் புரியாம இருக்கு நமக்கு. இது தேவாலயத்துல இருந்த அமைப்பு முறைமைகள். கடல் தொட்டி, தளவரிசை, என்னென்னமோ சொல்ற பாத்தீங்களா? இது தேவாலயத்துல இருக்கு, ஆண்டவருடைய தேவாலயத்துல. அதையெல்லாம் மாத்திரம் எதுக்காகன்னு பாருங்க, அடுத்த வசனத்துல இருக்கு. ஆலயத்தின் அருகே கட்டியிருந்த ஓய்வு நாளின் மண்டபத்தையும் ராஜா பிரவேசிக்கும் மண்டபத்தையும் அசீரியருடைய ராஜாவின் நிமித்தம் கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து அப்புறப்படுத்தினான். ஏன் இந்த அசீரியா ராஜா ஊருக்கு போனாரு, அதே பலிபீடத்தை போட்டோ எடுத்துட்டு வந்து இங்க அதே மாதிரி பலிபீடத்தை கட்டியாச்சு. திரும்ப இந்த அசீரியா ராஜா இங்கே வர்றாரு, எருசலேமுக்கு வருகிறார். இந்த தேவாலயத்தில் இருக்கிற கடல் தொட்டி எல்லா ஆதாரங்களை எல்லாம் இவர் மாற்றி அமைக்கிறார். பக்கத்துல கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு, அதையெல்லாம் அப்புறப்படுத்தி விடுகிறார். யாருக்காக? அசீரியா ராஜாவுக்காக, திகிலாத்து பிளேசருக்காக. ஏன் ஏன் அங்க காரணம் போடல? ஆனால் இந்த அசீரியா ராஜா ஏதோ ஒன்ன சொல்லி இருக்கிறார். அந்த கடல் தொட்டி எடுத்துரு, அது வாஸ்து சரியில்லை, இதை எடுத்துரு, இது சரியில்லை, அதனாலதான் உனக்கு எப்ப பார்த்தாலும் பிரச்சனையா இருக்கு. இந்த ரெண்டு கெஸ்ட் ஹவுஸ் எதுக்கு இங்க இருக்கு, அதை அங்க போடக்கூடாது, அதை என்ன பண்ணிரு, ரிமூவ் பண்ணிரு. இந்த ராஜாவின் நிமித்தம் என்னெல்லாம் இவர் செய்யறாரோ அதெல்லாம் செய்யறார். ஒரு அந்நிய மார்க்கம் எப்படி இருக்கு அதை அப்படியே காப்பி அடிச்சுட்டு வந்து இவங்க என்ன பண்றாங்க, பலிபீடத்தை கட்டுகிறார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் கட்டி இருக்கிற இந்த கட்டிடங்கள் கூட அந்நிய மார்க்கத்திலிருந்து காப்பி அடிக்கப்பட்டவைகள். அடித்து நான் சொல்லுவேன், உறுதியாய் சொல்லுவேன். பழைய ஏற்பாட்டுல தேவன் ஆசரிப்பு கூடாரத்தை கொடுத்தார் பாத்தீங்களா? அந்த ஆசரிப்பு கூடார கட்டடம் எப்படி இருந்தது? கோபுரம் கோபுரமா இருந்துச்சா? எப்படி இருக்கும்? சாதாரணமா செவ்வகமா இருக்கும். கூகுள்ல அடிச்சு பாருங்க. இப்படி கூட இன்றைக்கு நாம் சர்ச் பில்டிங் சொல்லுகிறத நாம் என்ன பண்றது இல்ல, அப்படி கட்டுவதில்லை. நம்மளுடைய சர்ச் பில்டிங் எல்லாமே, அது கேத்தலிக்ஸ் ஆகட்டும் புரொட்டஸ்டன்ட் ஆகட்டும், எங்கெல்லாம் இருக்கோ மேக்சிமம் பணம் எங்கெல்லாம் அதிகமா இருக்கிறதோ இந்த சபை கட்டடங்கள் எல்லாம் அப்படியே ஊசி ஊசியா ஊசி ஊசியா கோபுரம் கோபுரமா மணிமணியா வச்சு என்னென்னமோ பண்ணி எல்லாவற்றையும் நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். எங்கிருந்து பெற்றுக்கொண்டோம்? அந்நிய மார்க்கத்திலிருந்து நாம் இதை பெற்றுக்கொண்டோம். ஆகாஸ் ராஜாவுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம் நான் கேட்கிறேன். ஆயிரம் பேர் உட்கார்றதுக்கு எதுக்கு நாம இப்படி கூமாச்சி அப்படி கட்டிட்டு போறோம்னு நான் கேட்கிறேன். வானத்தை தொடுற அளவுக்கு எதுக்காக நான் கட்ட வேண்டும்? ஆண்டவர் அப்படி ஏதாவது கட்ட சொன்னாரா? நான் யூடியூப்ல ஒரு வீடியோ பார்த்து கொண்டிருந்தேன். அதை ஒரு சகோதரன் எனக்கு அனுப்பி வைத்திருந்தார். அது ஒரு அந்நிய மார்க்கத்தினுடைய தேவாலயத்தை அவர்கள் கட்டுகிறார்கள். அதனுடைய மாதிரி படத்தை வைத்து அவங்க பணம் கேட்குறாங்க. நீங்க வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளோ அமௌண்ட் வருது, நீங்கள் தாராளமாக இதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு ஒரு நல்ல தாடி வச்ச ஒரு சாமியார் வந்து எல்லார்கிட்டையும் பணம் கேட்குறாரு. இப்போ அவர்கிட்ட ஒரு அம்மா பேட்டி காண்றாங்க. இந்த உலகத்துல எத்தனையோ உயரமான பில்டிங்ஸ் இருக்கு, இவர் வந்து ரொம்ப உயரமான பில்டிங், உலகத்திலே உயரமான ஒரு கோபுரத்தை கட்டுவதற்காக வசூல் பண்ணிட்டு இருக்கிறார். அப்ப அவங்க ஒரு அழகான ஒரு கேள்வி கேட்கிறாங்க, எதுக்காக இதை கட்டுறீங்க? What is the use? ஏன் உலகத்துல இதை விட கோபுரம் கோபுரமா எத்தனையோ பில்டிங் இருக்கு, நீங்க எதுக்காக இதை வீணா இவ்வளவு செலவு பண்ணி எதுக்காக கட்டுகிறீர்கள்? பதில் இல்லை, ப்ராப்பரான பதில் இல்லை. மோடி அரசாங்கத்தை குறித்து இன்னைக்கு எத்தனையோ கிறிஸ்தவர்கள் இவர் எதுக்கு மூவாயிரம் கோடியில செலவு வச்சாருன்னு கேள்வி கேட்டாங்க. ரொம்ப ஏதோ நியாயமான கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டுட்டு, கோபுரம் கோபுரமா கட்டி இருக்கிறோமே எதுக்காக, இந்த மேல போய் சுத்தி பார்க்க போறீங்களா? No use at all. அது ஒன்றும் செல்போன் டவர் கிடையாது. இங்க இருந்து ஜெபிச்சா அப்படி செல்போன் டவர் மூலமா எங்க போயிரும்? ஆண்டவர்கிட்ட போயிரும். அது ஒரு ஜெப கோபுரம் கிடையாது. இது ஜனங்களை கவருவதற்கு செய்யக்கூடிய ஒரு வேலை. ஆகாஸ் என்ன செய்தாரோ அதை நாம செய்து கொண்டிருக்கிறோம். அங்க நல்லா இருக்கு, அந்த பலிபீடம் நல்லா இருக்கு, அதனால கொண்டு வந்து அதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு ஸ்தலத்தை பாருங்கள், எல்லாம் எப்படி இருக்கும்? அப்படியே கோபுரம் கோபுரமா, அப்படி கோபுரம் கோபுரமா இருக்கும். அவர்களுக்கு அதை கட்ட சொல்லி அவங்க போதனை இருக்கோ இல்லையோ நமக்கு தெரியாது. நம்மளுடைய வேதாகமம் தெளிவாய் ஒன்றை சொல்லுகிறது, கட்டிடம் இப்படி கட்ட வேண்டிய அவசியமே இல்லை. சபை என்று சொன்னால் நீங்களும் நானும் தான் சபை. அப்ப கட்டடம் கட்டக்கூடாதா? No problem. ஆயிரம் பேர், லட்சம் பேர், கோடி பேர் உட்கார்றதுக்கு கூட கட்டடத்தை கட்ட முடியும். சாதாரணமா என்ன செய்ய முடியும்? கட்ட முடியும். எதுக்காக நான் கோபுரத்தை கட்டுகிறேன்னா, ஆகாஸ் மாதிரி காப்பி அடிச்சுட்டு வந்திருக்கிறேன், பணத்தை நான் வீணாய் செலவழித்திருக்கிறேன், தேவ பிள்ளைகளுடைய பணத்தை தண்ணீராய் இறைத்திருக்கிறேன். உலக மக்கள் ஏன் அப்படி ஒரு தேவாலயத்தை கட்டுகிறார்கள்? கோபுரம் கோபுரமா ஏன் கட்டுகிறார்கள்? இது பழைய ஏற்பாட்டிலிருந்து வந்துருச்சுன்னு யாரும் நினைக்காதீங்க. பழைய ஏற்பாட்டிலையும் அது கிடையாது. ஏன் அவர்கள் அப்படி கட்டுகிறார்கள்னா, அவர்கள் பிரம்மாண்டத்தை காண்பித்து தான் ஜனங்களை வரவழைக்க முடியும். பிரம்மாண்டத்தை காண்பிச்சுதான் ஜனங்களுக்கு பயத்தை கொடுக்க முடியும். இந்த பிரம்மாண்டம் தான் அவங்களுக்கு ஒரு கீழ்ப்படிதலை கொண்டு வரும். எல்லா ஊர்லயும் இருக்கக்கூடிய பார்லிமெண்ட் கட்டடத்தை பார்த்திருக்கீங்களா? பெருசு பெருசா பிரம்மாண்டமா இருக்கும். தூண் ஒண்ணு இவ்வளவு பெருசா இருக்கும். வெறும் நூறு பேர் உள்ள உட்கார்றதுக்கு கட்டடம் எப்படி கட்டியிருப்பாங்க? பயங்கரமா இருப்பாங்க. பாதுகாப்புக்காக கிடையாது, அது ஒரு பயத்தை வரவழைக்கும். அப்பதான் ஜனங்கள் அதற்கு கீழ்ப்படிவார்கள். இதையே மத ரீதியான விஷயத்திலும் அன்றைக்கு ராஜாக்கள் ஃபாலோ பண்ணாங்க. கிறிஸ்டியானிட்டி அதை கடன் வாங்கிருச்சு. ஒருவேளை ராஜா வேணாலும் அப்படி செஞ்சிருக்கலாம். ஆனா ஒரு ஆசாரியன் என்ன செய்கிறான்? பிரமாணத்தின்படி பலிபீடத்தை அமைக்கவில்லை. ராஜா என்ன சொல்றாரோ அதன்படி போய் பலிபீடத்தை கட்டுவது. கிறிஸ்டியானிட்டி என்னைக்கோ அரசியலோடு இணைந்து அரசாங்கம் என்ன சொல்லுதோ, அன்றைக்கு போப், வேறு சில முக்கியமான பிஷப், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் அரசாங்கம், அவங்க என்ன சொல்றாங்களோ இவங்க என்ன சொல்றாங்களோ ஒன்றரை கலந்து எல்லாம் வீணாய் போய்விட்டது. கடைசியில வேதத்தை தூக்கி வச்சாச்சு, மனுஷனுடைய போதனை வந்து விட்டது. உரியா அப்படித்தான் பண்ணாரு. பிரமாணத்தின்படி அவர் ராஜாவுக்கு புத்தி சொல்லல, ராஜாவின் சொல்லுக்கு உரியா தலையசைத்தான். நியாயப்பிரமாணத்தை அவன் கடைபிடிக்கவில்லை. விலை போன ஆசாரியனாக உரியா அன்றைக்கு இருக்கிறதை பார்க்கிறோம். இதெல்லாம் நமக்கு ஒரு படிப்பினைங்க. சபை என்று சொன்னால் அதுல ஒரு தனித்துவம் இருக்க வேண்டும். இதெல்லாம் தப்பா பிரதர்? Yes, of course. இப்ப ஆகாஸ் பண்ணுவது மட்டும் தப்பு என்று சொல்லிவிட்டு நாம காப்பி அடிச்சுட்டு வந்து ஆகாஸ் என்ன பண்ணாரு? அந்த பலிபீடத்தை கட்டி சர்வாங்க தகன பலியையும் ஆண்டவர் என்னெல்லாம் பலி சொன்னாரோ அதையெல்லாம் அதுல செலுத்தினார். வாசித்து பாருங்க. நாம அவர்களுடைய மெத்தடை எல்லாம் காப்பி பண்ணி உள்ள வச்சுட்டு பைபிளை வச்சுட்டு பாட்டு பாடிட்டு இருக்கணும். நாமும் விலை போன ஆசாரியனை போல மாற வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு கிறிஸ்டியானிட்டியில ஒரு சில குரூப்ஸ் அது விலை போய் இருக்கிறது.